ஹலோ.
ஹலோ,
சொல்லுங்கண்ணே.
எந்திரிச்சியா தான் தூங்கிக்கிட்டு இருக்கியா?
ஆமாண்ணே, நேற்று நியூஸ் ரீடிங் முடிச்சுட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு, அதான் அசந்து தூங்கிட்டேன்.
சரி சரி, பாப்பா பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பிட்டாளா?
ஆ மேடம், காலையில் அவங்களே கிளம்பி போயிட்டாங்க.
சரி, நீ கிளம்பும் போது என் தேவையில்லை ஒரு லெட்ரு இருக்கும். அவன் பேர் காலிட். அவன்கிட்ட அவன் ஆஃபீஸில் லெட்டர் கொடுத்துட்டு போயிரியாமா?
ஏண்ணா நீ வேற?
எனக்காக அண்ணனுக்காக செய்தா.
சரி கொடுத்துட்றேன்.
சரி, போகும்போது மறந்துடாம சாப்பிட்டு போ.
சரி சாப்பிட்றேன், நீ லொக்கேஷன் மட்டும் ஷேர் பண்ணி விடு.
சேர்த்தா சேர்த்தா.
சின்னையா
தாஸு எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் ஸ்லாம். காதரு, ஒரு சேர் எடுத்து போடு, உட்காரு தாஸு. காதரு, தாசுக்கு சாயா வேண்டாம் சாச்சிட்ட.
சரி சாச்சா.
குப்பத்தில் எல்லாரும் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் அல்லாஹ் புண்ணியத்தில் நல்லா இருக்கேன்.
ஆ சரி.
சின்னையா, நான் உங்களை பார்க்க வந்ததுக்கே காரணம் என்னன்னா, போன தடையும் ஏலம் எடுக்கல, இந்த தடையும் ஏலம் எடுக்கல. என்ன சின்னையா இது?
போன வாட்டி எடுக்கலப்பா, இந்த வாட்டி எதுக்கு போட்டு எடுத்துக்கிட்டு? சுல்தான் வேற கோவக்கார பையன், அவன் அனுப்பணும்னு வச்சுக்கயா கண்டிப்பாக பலா எடுத்து வந்துடுவான்ப்பா.
ஆமாம், எங்கே சுல்தான ஆளை காணும்?
அவன் கிரவுண்டுக்கு போயிருக்கான்ப்பா.
ஓ சரி சரி. சின்னையா, கடலை நம்பி வேலை பார்க்குறவனுக்கு கடலை பற்றி மட்டும்தான் தெரியும். அவனுக்கு கரையில் உள்ள வேலை என்ன தெரியும்? அந்த லூயிஸ் பையன் ஒருத்தர் கூட வேலை கொடுக்கலன்னா அவங்க பொழப்பு என்ன ஆகுறது?
இந்தாங்கண்ணா சாயா.
டீயை குடி.
என்ன காதரி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கண்ணே.
ம் சின்னையா, நீ ஒன்றும் கவலைப்படாத. இந்த இடம் உனக்கு பதிலாக ஏலத்தை நான் எடுக்கிறேன். நீ ஒன்றுமே பண்ணாண்டாம். இந்த காதரை மட்டும் என் கூட அனுப்பி வை, நான் எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிடுவேன்.
சரி தாசு, ஓ விருப்பம், நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். நீ எந்த பிரச்சனையும் இல்லாமல் முடிச்சு வச்சிரு.
நான் பார்த்துக்கிறேன் சின்னையா. ரொம்ப சந்தோஷம் சின்னையாவை பார்த்தது.
சரிப்பா. சரி சரி தாசு.
கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக முடிச்சிருவோம்.